வணக்கம். சக்தி சிவன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, good morning sir. Good morning. South facing வீட்டில் வடமேற்கு மாடிப்படி வைக்கலாமா? அதாவது என்னென்னா, தெற்கு பார்த்த வீட்டிற்கு வடமேற்கில் வாயு மூலையில் மாடிப்படி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது மாடிப்படினா உள்படி வெளிப்படின்னு இருக்குங்க. உள்படியாக வைக்கிறதா இருந்தால் அந்த மூலையை மூடாதவாறு வைக்க வேண்டும். ஏன்னா உள்ளே வந்து எல்லா மூலையும் முக்கியமான மூலை, உள் மூலைகள் உட்பட. அதனால் மூளையை பாதிக்காத மாதிரி வைக்கணும். நல்ல ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க. வெளிப்படையாக வைக்கிறதுனா தாராளமாக அமைக்கலாம். அதில் 2-3 கண்டிஷன்ஸ் இருக்குது. எப்பயுமே நீங்கள் அந்த மாடிப்படி அமைக்கும் பொழுது நீங்கள் ஏறுகிற பொழுது மேற்கு பார்த்தோ அல்லது தெற்கு பார்த்தோ ஏறுவது போலத்தான் மாடிப்படிகள் அமைக்கணும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது நார்த் வெஸ்ட் பார்ட்லேயே தான் வரணும். அதாவது உங்கள் இடத்தை நாலாக பிரித்தால் உங்கள் வடமேற்கு மூலையில் தான் வரணுன்றதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வடகிழக்கில் வரக்கூடாது. நீங்கள் வடமேற்கில் படிக்கட்டு போடணும்னு சொல்லி சில பேர் வடகிழக்கிலிருந்து படிக்கட்டு ஆரம்பித்து மேலே கொண்டு போவாங்க. அது தவறுங்க. அந்த மாதிரி கொண்டு போகக்கூடாது. இந்த அவுட் சைட் ஸ்டேர் கேஸ் பண்ணுறதுனா தாராளமாக பண்ணலாம், எந்த ஒரு தவறும் இல்லைங்க. அடுத்ததாக வேற ஒருத்தர் கேட்டிருக்கார், ஐயா வீட்டின் வடகிழக்கில் நாட்டு நெல்லி மரம் உள்ளது, அதை அகற்றி விடலாமா தங்களின் அறிவுரைக்காக அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஒரு நாட்டு வடகிழக்கு மூலையில் எப்பயுமே வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டிய இடம்னா உங்கள் வீட்டில் இடத்துல எல்லாமே வடகிழக்கு மூலை என்று சொல்லப்படுகிற நார்த் ஈஸ்ட் கார்னர், ஈசான மூலை, அது எப்பயுமே சுத்தமாக நன்றாக இருக்க வேண்டும், க்ளீனாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த பஞ்சபூதங்களும் இறங்கணும். காற்று வரணும், மழை வரணும், ஏர் வரணும், ஆகாயத்தோட எனர்ஜி ஃப்ளோ அங்கே இறங்கணும். அதனால் காலியாக சுத்தமாக இருக்க வேண்டிய இடம் தான் நார்த் ஈஸ்ட் கார்னர். அங்கே நெல்லி மரம் இருந்து வெயிட் அதிகமாச்சுன்னா அது தவறு தாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு எனர்ஜி ஃப்ளோவை தடுக்கும், ஃபைனான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். நீங்கள் முடிஞ்சால் அந்த நெல்லி மரத்தை ரீலொகேட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதாவது ரீலொகேட்னா அந்த நெல்லி மரத்தை அப்படியே எடுத்து வேறொரு இடத்தில் வைக்க முடியுமான்னு பாருங்கள். உங்கள் இடத்துல, அதாவது தென்கிழக்கு பகுதியிலேயோ தெற்குலேயோ எங்கேயாவது வைக்க வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ரீலொகேஷன் பண்ணுற முடியலை, வேறு வழியே இல்லை அப்படின்னா நீங்கள் அதை நெல்லி மரத்தை எடுத்து தான் ஆக வேண்டும்னா எடுத்துருங்க. ஆனால் வேறொரு இடத்தில் நீங்கள் ஒரு பூஜை பண்ணி ஒரு நெல்லி மரத்தை நட்டுவிட்டு இதை எடுத்துட்டு ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சுவாமி மலைக்கு சென்று வாருங்கள். சுவாமிநாதரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அந்த கோவிலோட தல விருட்சம் நெல்லி மரம் என்பதால் அங்கே போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மை பயக்கும். அடுத்து பிரேமான்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்க வந்து வீட்டிற்கு வெளியே இடமில்லை என்றால் செவ்வரளி செடியை வீட்டிற்கு உள்ளே வடமேற்கு மூலையிலே வளர்க்கலாமா தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது என்னென்னா, செவ்வரளி செடி வந்து தாராளமாக வளர்க்கலாம் சாஸ்திரப்படி. ரொம்ப அற்புதமான படம். வடமேற்கு மூலையில் வளர்த்தா கடன் தொல்லையை நீக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வீட்டிற்கு வெளியே தான் வளர்க்கணும். ஆனால் காம்பவுண்டுக்கு உள்ளே, வீட்டிற்கு உள்ளே இன்டோர் செடியாக வளர்க்கக்கூடாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதற்கு காம்பவுண்டுக்கு உள்ளே இல்லை காம்பவுண்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க. வீட்டின் உள்ளே வடமேற்கில் வைக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய விஷயம். இது உண்மையில் அற்புதமான செடி, கடன் தொல்லையை நீக்கும். நீங்கள் முருகனை அதை அந்த செவ்வரளியை போட்டு முருகனை வழிபடுவதனால கண்டிப்பாக வீட்டில் ஆரோக்கியம், கடன் தொல்லைகள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுவதற்கு அற்புதமான மரம், பாவ விமோசனம், ஆரோக்கியம் இருக்கும். இந்த செடி இருக்கிற ஏரியா சுற்றி வெளியே நீங்கள் காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருந்தா கூட சுத்தமாக இருக்க வேண்டும். அடிக்கடி இங்கே இருக்கிற அந்த உலர்ந்த இலைகள் விழுந்திருந்தால் அதை க்ளீன் பண்ணுங்கள். அது அப்படியே அங்கேயே விழுந்து கிடக்கலாம், அது மாதிரி பண்ணுங்கள். உதிர்ந்த பூக்களையும் அகற்றுங்க. இதெல்லாம் செஞ்சு ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் எண்ணம் ஈரேடும். ஆனால் நீங்கள் வீட்டிற்குள்ளே இன்டோருக்குள்ளே, அதாவது வீட்டிற்குள்ளே வந்து வைக்கிறது வேண்டாம். வீட்டிற்கு வெளியே உங்கள் காம்பவுண்ட் சோற்றுக்குள்ளே வைப்பதுன்னா ஒன்றும் தவறு இல்லைங்க. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.